கிருபானந்த வாரியாரின் சிந்தனை தேனிலிருந்து ஒரு துளி. அன்பர்களே, நாம் ஒவ்வொருவரும் பிரயாணத்திலேயே இருக்கின்றோம். நாம் தூங்கும் போதும் இருக்கும் போதும் பிரயாணம் நடந்து கொண்டே தான் இருக்கின்றது. அந்த பிரயாணம் விரைவாகவும் போய்கொண்டிருக்கின்றது. சாமரரே விரைகின்றேன் என்பார் மாணிக்க வாசகர். நெடுந்தூரம் போகின்றவர்கள் நல்ல துணையுடன் போவது நல்லது. துணையே அல்லாது நெடுவழி ஏகல் என்கின்றார் ஔவையார். நாம் தக்கவர்களை துணை பற்றினால் எல்லா நலன்களும் உண்டாகும். பாலமில்லாத ஒரு நதியை கடக்க எண்ணிய ஒருவன் தனது காளை மாட்டை நதியில் நீந்த விடுத்து அதன் வாலை பற்றி கொண்டான். பயமின்றி அக்கறை சேர்ந்தான். அதை கண்ட ஒரு பேதை தன் கையில் இருந்த சங்கிலியுடன் பிடித்திருந்த நாயை நதியில் நீந்தவிட்டு அதன் வாலை பற்றினான். நாயும் அவளும் நதியில் ஓடுகின்ற தண்ணீரில் மாண்டார்கள். அதுபோல் சிறியாரை துணை பற்றியவன் பிறவியற்றவனாய், பிறவி பெரும்பயனை கடக்க இயலாதவனாய் துன்பத்திலே துவண்டிருப்பான். அறிவும் அனுபவமும் மிகுந்த ஆன்றோர்களை துணை பற்றியவன் பிறவி பெருங்கடலை கடந்து இன்பமுறுவான். அதனால் ஔவையார் பெரியாரை துணைக்கொள் என்று கூறியிருக்கிறார்கள். பெரியார் என்றால் யார்? உடம்பினாலே, உயரத்தினாலே, தானத்தினாலே, தனத்தினாலே, அழகாலே, பக்தியினாலே, படிப்பினாலே உயர்ந்தவர்கள் எல்லோரும் பெரியவர்கள்தானா? இல்லை. செயற்கரிய செயல்களை செய்பவர்களே பெரியவர்கள். செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியார் செயற்கரிய செய்கலாதார் என்கிறார் திருவள்ளுவர். இனி அப்பெரியோர்களை துணை கொண்டு அவர்களை நம்மவர்களாக கொண்டு வாழ்வதே மேலான தன்மையாகும். அப்பெரியோர்களுள் தலையாயவனான இறைவன் அவனையே பெரியோனாய் நாம் துணையாக கொண்டோமானால் அந்த இறைவன் ஆன்மாக்களுக்கு வரும் இடையூறுகளை நீக்கி அவ்வப்போது ஆவணம் அறிந்து செய்வான் என்கிறார் அருணகிரிநாதர். சகுனியை துணை பற்றினான் துரியோதனன், குலத்துடன் அழிந்தான். கண்ணபிரானை துணை பற்றினான் அர்ஜுனன், எல்லா நன்மைகளையும் பெற்றான். 14வது நாள் போரில் துரியோதனனுக்கு துணையாக வந்த வருணராஜகுமாரன் சுதாயு என்பான். தனஞ்சயனை கொல்லும் பொருட்டு தன் தந்தை தனக்கு தந்த சிறந்த வஜ்ர கதாயுதத்தை விடுத்தான். அர்ஜுனன் அக்கதையை அழிக்க 1000 பாணங்கள் விடுத்தான். அப்பாணங்களையெல்லாம் அக்கதாயுதம் அழித்து அவனை நோக்கி வந்தது. அமரர்கள் அஞ்சினார்கள். அர்ஜுனனும் கலங்கினான். அக்கதாயுதம் அர்ஜுனன் அருகில் வந்ததும் அவன் தேரை செலுத்துகின்ற கண்ணபிரான் தேரை ஓட்டுகின்ற கோலை கீழே வைத்துவிட்டு தன் மார்பை காட்டினான்.
கதை கண்ணன் மார்பில் மலையில் இடி விழுவது போல் பட்டது. அதை விடுத்த சுதாயுவின் தலை 1000 துண்டுகளாக வெடித்து மாண்டான். கண்ணனை வணங்கி காரணம் கேட்டான் அர்ஜுனன். நிராயுதன் மீது இக்கதையை விடுத்தால் உன் தலை வெடிக்கும் என்று இவன் தந்தை கட்டளையிட்டிருந்தான். அதனால் இவ்வாறு நிகழ்ந்தது என்று கண்ணபிரான் கூறினார். அர்ஜுனன் அகம் மகிழ்ந்தான். ஆதலால் நாம் எப்போதும் பெரியவர்களை துணை கொண்டு இன்புறுவோமாக.